தலைவர் தளபதி அவர்களின் உத்தரவின் பேரில் தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை மற்றும் உள்கட்டமைப்பு சார்பாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது இந்த ஆலோசனை கூட்டத்தில் இரண்டு கோடி உறுப்பினர் சேர்க்கை இலக்கை நாங்கள் நிர்ணயித்திருக்கிறோம் தலைவர் அவர்களின் உத்தரவின் பேரில் நிர்ணயித்திருக்கிறோம் அதற்கு ஒரு இலக்கு வைத்துக் கொண்டு நாங்கள் அந்த உறுப்பினர்களை சேர்க்க இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் இலக்கு எந்த காலம் நம்ம முடிவு அது வந்து எங்களுக்கு டைம் வந்து தலைவர் வந்து கொடுத்திருக்கிறாரு அது வந்து நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு பேரு அது வந்து நீங்க வந்து உறுப்பினர் சேர்த்து கொண்டு இருக்கிறார்களோ அதுக்கு நாங்க ஒரு இலக்கு அவங்க கிட்ட அது சம்பந்தமாக எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள் கிட்ட கலந்து ஆலோசித்து இருக்கிறோம் அவங்க சில பேரு எவ்வளவு நாள் டைம் தேவை இந்த மாதிரி அதனால தலைவர் அவர்கள் எவ்வளவு அவங்களால எப்படி முடியுதோ அதுபடி சேருங்கன்றது ஆனா எங்களுடைய இலக்கு ரெண்டு கோடி உறுப்பினர் என்பதை தலைவருடைய உத்தரவின்படி நாங்க அதுக்கு சேர்க்கத்துக்கு தயாராக இருக்கோம் மாவட்ட நிர்வாகிகளும் ரசிகர்களும் மக்களும் எப்படி ஆதரவு கொடுக்குறாங்கன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் அந்த ஆதரவு நாங்க சொல்ல வேண்டியதில்லை நீங்களே அதை பார்த்திருப்பீங்க மிக சிறப்பாக வரவேற்பு கொடுத்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரியும் கட்சியா நம்ம வந்து இப்ப கொண்டு போயிட்டு இருக்கோம் இப்ப இந்த கட்சியில எத்தனை பொறுப்புகள் இருக்கு ஏன்னா தலைவர் பொதுச் செயலாளரை தவிர வேற என்ன மாதிரியான பொறுப்புகள்லாம் இருக்கு மொத்தம் எத்தனை மாவட்டங்களா நீங்க இருக்கிறீங்க செயல்படுறீங்க எல்லா பொறுப்புகளும் மிக விரைவில் தலைவர் அவர்கள் அறிவிப்பார் என்பது இந்த நேரத்தில் தெரியும்

அவர்கள் அதற்குண்டான பதிலை சொல்லுவோம் கட்சியா கட்சியா உருவானதுக்கு அப்புறம் நடைபெறக்கூடிய பிரச்சனைகள் குறித்தும் சமூகத்துல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் குறித்தும் கட்சியா வந்து தங்களுடைய கருத்து சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு இல்லையா உறுப்பினர் சேர்க்கை பண்றனாலே சமூகத்துல வந்து நீங்க பணியாற்ற வந்துட்டீங்க இப்ப கட்சியினுடைய கருத்தை வந்து சொல்ல வேண்டிய கட்டாயம் இல்லையா இன்னைக்கு இன்னைக்கு பட்ஜெட்டோட கருத்து என்ன இது மீட்டிங்ல தான் இருந்தோம் இப்போ நீங்கள் பட்ஜெட் விஷயத்தை நான் இது வரைக்கும் சொல்லுவேன் எங்களுடைய எதுவாக இருந்தாலும் அதிகபூர்வமான அறிக்கை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நாங்கள் வெளியிடுவோம் என்பது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் உங்களுக்கு இப்போ நான் இன்னா உள்ளார நாங்க பேசணுமோ அதையும் நான் உங்க உங்களுக்கு அனுப்பியிருக்கிறோம் என்பதையும் உங்க வாட்ஸ்அப் நம்பர்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் அனுப்பி இருக்கிறேன் எப்பவுமே என்னைக்குமே அவர் தாராளமா எப்போனாலும் சந்திப்பாருங்க ரசிகர்களை சந்தித்து கொண்டு இருக்கிறார்கள் மக்களை வந்து பார்த்து கொண்டு தான் இருக்கிறார் அதனால அவருக்கு எப்போ அது மாதிரி அவங்க வந்து படப்பிடிப்புல இருக்கிறாங்க அது முடிச்சிட்ட பிறகு அவங்களுக்கு எப்போன்றது அவங்க இல்லைங்க இன்னைக்கு நாங்க எல்லாம் நிர்வாகிகள்லாம் சேர்ந்து இதை நாங்க வந்து இன்னைக்கு வந்து அந்த தலைவருடைய உத்தரவுப்படி நாங்க அதை செஞ்சிருக்கிறோம் இந்த உறுப்பினர் சேர்க்கிறதும் உள்கட்டமைப்பு உண்டான வேலைகளை நாங்க இன்னைக்கு அந்த வேலைகளை எல்லாம் நாங்க பார்த்துருக்கிறோம் ஆலோசனை இப்ப தொடர்ந்து திருப்பி இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் எங்களுக்கு ஆலோசனை கூட்டம் போய் கொண்டிருக்கும் அதனால இதெல்லாமே அவருடைய தலைவருடைய கவனத்துக்கு எடுத்துக்கிறோம் எடுத்துருக்கோம் நன்றி

توهان کي ڏيکارڻو آهي